குருநாகல் கொபகனை பிரதேச செயலகத்தில் நடைபெற்ற பிரஜாசக்தி வேலை திட்டத்தின் பின்னர் அமைச்சர் இவ்வாறு கருத்து வெளியிட்டார்.
අපි රුපියල් පනස් දහසක මුදල දුන්නේ.
சுற்று நிருபம் தயாரிப்பதற்கு முன்னர் நாம் ஐம்பதாயிரம் ரூபாவை வழங்கியிருந்தோம். முழுமையாக சேதமடைந்த வீடுகள், பகுதியளவில் சேதமடைந்த வீடுகள், வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட வீடுகளை நிர்மாணிப்பதே இந்த கலந்துரையாடலின் நோக்கமாகும். ஐம்பதாயிரம் ரூபாவை அல்லது இருபத்தையாயிரம் ரூபாவை மதிப்பீட்டின் மூலம் வழங்குவதாக நாம் எந்த சந்தர்ப்பத்திலும் கூறவில்லை. அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்டவர்களின் உயிரை தவிர அனைத்தையும் மீள வழங்குவதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் என நாம் தொடர்ச்சியாக கூறி வருகின்றோம். நாம் மக்களின் பக்கம் இருந்தே அனைத்தையும் பார்க்கின்றோம். எனவே எமது கடமைகளிலும் விருப்பங்களிலும் விவேகமாக செயற்பட வேண்டும். மேலும் முடிவுகளை மேற்கொள்ளும் போது மக்களின் பக்கம் செயற்பட வேண்டும். அவர்களின் குடும்பத்தின் பொருளாதாரத்தின் நிலையை உயர்த்துவதற்கே இந்த தொகை வழங்கப்படுகின்றது. அதன் பின்னர் மதிப்பீடு செய்யாமல் ஐந்து லட்சம் வழங்குவதற்கு தீர்மானிக்கப்பட்டது. ஒரு லட்சத்தி இருபதாயிரம் வீடுகள் பகுதியளவில் சேதமடைந்துள்ளன. இதனை மதிப்பீடு செய்வதென்றால் மேலும் ஒரு வருடம் தேவைப்படும். மதிப்பீடு மேற்கொள்ளாமல் ஐந்து லட்சம் ரூபாய் வழங்க தீர்மானித்தோம். ஐந்து லட்சம் வேண்டாம் எனவும் மதிப்பீடு செய்தே பணத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் என எவரேனும் நினைப்பார்களாயின் மதிப்பீடு செய்யப்பட்ட பின்னர் இருபத்தைந்து லட்சம் அல்லது ஐம்பது லட்சம் வழங்கப்படும். அது தொடர்பில் தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது.
මගේ වටිනාකම දෙන්න. ඒක තක්සේරු කරපුවාම ඒක ලක්ෂ විසිපහ නම් විසිපහ දෙනවා. ඒක පනහ නම් පනහ දෙනවා.